நாடு முழுவதும் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை கூடிய எண்ணக்கூடிய பணி ரொம்ப தீவிரமா நடைபெற்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சுமார் 345க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை காட்டிலும் அதிக இடங்கள்ல பாரதிய ஜனதா முன்னிலை பெற்றிருக்காங்க. இதனால மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைப்பது உறுதியாயிருக்கு. இதனை கொண்டாடி வரக்கூடிய அந்த கட்சி பிரதமர் மற்றும் அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்ச்சிகளை எப்போது நடத்தலாம் அப்படின்னு அடுத்த கட்ட வேலைகள்ல உற்சாகமா இறங்கியிருக்காங்க. இதற்கான தீவிரமான நடவடிக்கைகள்ல எல்லாருமே ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மூத்த தலைவர்கள் ரொம்ப மும்முரமா இருக்காங்க. தேர்தல் முடிவுகள் இரவுக்குள்ள முழுமையா தெரிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு உரிய சான்றிதழ்கள்லாம் வழங்கப்படும். இந்த நிலையில அடுத்த வாரம் புதிய அரசு பதவியேற்பு விழாவை நடத்தி முடிக்க பாஜக திட்டமிட்டு வர்றதா சொல்லப்படுது. இதன் ஒரு பகுதியாக மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய பாஜக வேட்பாளர் தத்தம் வெற்றி சான்றிதழ்களை எடுத்துக்கிட்டு 25ஆம் தேதி டெல்லிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை அக்கட்சியின் எம்பிக்கள் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அந்த கூட்டத்துல மோடி திரும்பவும் பிரதமராக ஒரு மகனாக தேர்வு செய்யப்பட உள்ளதாக டெல்லி வட்டாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒப்புதல் தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் கையெழுத்திட்டும் கடிதத்தை வைத்து குடியரசுத் தலைவரை சந்திச்சு ஆட்சி அமைக்க மோடி உரிமை கோரவும் திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று மோடி தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்க முடிவு செய்யப்பட்டிருக்கதா தெரியுது. அநேகமா இந்த தடவை மத்திய அமைச்சரவையில அதிரடி மாற்றங்கள் இருக்கும், நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு தெரிய வருது. இந்த சூழலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.